வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல நாள் தீபாவளி, பொங்கல், இந்த வருஷப்பிறப்பு, இந்த மாதிரி நல்ல நாள் ஆனால் தான் இந்த மாதிரி ஸ்பெஷலாக செய்வாங்க. பெரும்பாலும் எல்லா டைம்லேயும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டால் போதும், ஸ்பெஷலாக செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சண்டே அன்னைக்கு நல்லா ஸ்பெஷலாக செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து நான் சிக்கன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ் வறுவல், ஃபிஷ் குழம்பு. நான் வார வாரம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஆனால் ஏதாச்சும் ஒன்று செய்வேன். பெரும்பாலும் பசங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இந்த வாரம் வந்து கொஞ்சம் சேர்த்தே செஞ்சுருக்கோம். அப்புறம் முட்டை வேவிச்சு வச்சேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெரிய ஆசைங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பெருசாக ஒரு வாழை இலையை போட்டுடணும். வாழை இலையை போட்டு அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பிரியாணி ஒரு பிளேட் வச்சிடணும். அடுத்து பக்கத்தில் நல்லா பெருசாக ஒரு லெக் பீஸ் வச்சிடணும். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த முழுசாக அப்படியே கோழியை வேக வச்சுருப்பாங்க பாருங்கள், அதுக்கு பேர் என்ன, க்ரீலுன்னு சொல்லுவாங்களா, அது ஒரு பக்கம் அப்படியே இந்த பக்கம் வச்சிடணும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா எனக்கு மீன் குழம்பெல்லாம் பிடிக்காது, அதனால் மீன் குழம்பெல்லாம் வேணாம். சிக்கன் கிரேவி, அப்புறம் ஃபிஷ் வறுவல், அப்புறம் இந்த மாதிரி வெஜ்ஜு ஐட்டமே வந்து கிட்டத்தில் வரக்கூடாதுங்க கொஞ்சம் கூட. இந்த சாம்பார், வடை, அப்பளம் இந்த மாதிரி ஐட்டம் கிட்டத்துலேயே வரக்கூடாது. ஃபுல்லாக நம்ம இலையில இருக்கிறது எல்லாம் இந்த நான்வெஜ் ஐட்டமாகவே இருக்கணுங்க. முட்டை வறுவல், அப்புறம் காடை வறுவல், அப்படி இப்படின்னு என்னென்ன வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, எல்லா வெரைட்டியும் இருக்கணும் நம்ம இலையில. அப்படியே நம்ம வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டு அப்படியே வந்து படுத்து நல்லா தூங்கணுங்க. அந்த மாதிரி ஒரு ஆசை. ஆனால் உடம்பு தான் தாங்குமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அந்த மாதிரி சாப்பிடணும். கண்டிப்பாக சாப்பிடுவேங்க நான். முடிஞ்சால் அந்த மாதிரி சாப்பிட்டேன்னா சாப்பிடும்போது அதையுமே வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதான். வாங்க சாப்பிடலாம் எல்லோரும். உங்கள் வீட்டில் என்னென்ன சண்டே ஸ்பெஷல் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அநேகமாக இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா இன்றைக்கி டைம் இல்லை எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு. நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னாக்கா நெட் இல்லை, பேலன்ஸில் மெயினாக. அப்படியே என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.